குடல் புற்று. இன்றைக்கி நிறைய பேருக்கு குடலில் புற்றுநோய் வந்திருக்குன்றாங்க. அந்த புற்றுநோயினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கான மருந்து. முழுமையாக குணமாகணும்னா ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அதனுடைய வேதனை இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக சித்தரத்தை, புளியம் பிரண்டை, நாட்டு மாட்டு கோமியத்தில் தங்க மோதிரம் போட்டிருக்கு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குடல் புற்றுநோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணோம்னாக்கா நம்ம உணவுகளில், நம்ம சாப்பிட்ற உணவுகளில் வந்தது தான் புற்று. இது வந்து எங்கள் வம்சா வழியாக வந்திருக்கு அப்படின்ற ஒரு தவறான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இல்லை. நம்ம சாப்பிட்ற உணவுகளில் போட்ட ரசாயன உரங்கள் மூலியமாக நம்ம உடம்புக்குள்ளே வந்து தங்கி இருந்திருக்கும். அதை புண்ணாக இருக்கிறத வந்து தொடர்ந்து நீங்கள் மருந்து எடுக்காமல் விட்டுட்டீங்கனாக்கா அந்த புண்ணு தான் வந்து நாள்பட்டு புற்றாக மாறி உங்களுக்கு வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது காய்கறியிலையா இருக்கட்டும், அல்லது உணவில் நம்ம சாப்பிட்ட எந்த எண்ணெயில் போச்சா, அல்லது காய்கறியில் போச்சா, பழங்களில் போச்சா, எதனால நம்மளுக்கு குடல் புற்று வந்துச்சு அப்படின்றத வந்து தெரியல. தெரியாமல் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு குடல் புற்று நீங்கள் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் இந்த மருந்தும் நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு பக்க விளைவு இல்லாமல் வேதனையை வலியை குறைக்கக்கூடிய மருந்து. குடல் புற்றுநோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மருந்தை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அதை முது முற்றிலும் வந்து குணப்படுத்த முடியாது, வேதனையை குறைக்கலாம். புளியம்பிரண்டை இது வந்து வளவளப்பு தன்மையாக இருக்கும். கொஞ்சம் புளியம்பிரண்டைன்னா புளிப்பாக இருக்கும் அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டாம். கீரை மாதிரி இருக்கும் அது நல்லா. இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது, வளவளப்பு தன்மையாக இருக்கும். லேசாக வந்து சும்மா பார்க்குறதுக்கு அந்த இலையினுடைய பச்சை வாசம்தான் இருக்கும், வளவளன்னு இருக்கும். இந்த புளியம் பிரண்டை இலை வந்து ஒரு மூணு இலை எடுத்துக்கிறலாம். இது கூட சிற்று அரத்தை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறணும். சின்ன வெங்காயம் ஒரு பல் எடுத்துக்கிறலாம். இது கூட மிளகு ஒரு ஏழு மிளகு கூட எடுத்துக்கிறணும். சீரகம் கால் ஸ்பூன். இது எல்லாம் சேர்ந்த கலவையாக விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இருந்தால் போதும், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் எல்லாம் அரைச்சி எடுத்தோம்னாக்கா. நாட்டு மாட்டு கோமியம் இரவில் நல்லா தங்கத்தை போட்டு நல்லா புடம் போட்டு வச்சுருக்கிறத ஐம்பது மில்லி அளவுக்கு கூட கலந்துடணும்.
கலந்துட்டு நல்லா திப்பி இல்லாமல் வடிகட்டிடலாம். இதையும் நீங்கள் வெயில் புடம் தான் போடணும். வெயில் புடம் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வெறும் வயிறாக இருக்கிறப்போ காலை நேரத்தில் குடிச்சிட்டே வாங்க. உங்களுக்கு அந்த குத்தல் எடுக்கிற மாதிரி வலி பசி இல்லாமல் இருக்கும். சளி போய் உள்ளே தங்கிக்கிட்டு பசின்றதே இல்லாமல் இருக்கும். வயிறு எரிச்சலாக இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும், சாப்பிட்ற உணவுகள்லாம் அப்படியே வாமிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பசியே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த மாதிரி அவதிப்பட்டுக்கிட்டு ப குடல் புற்றுல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து எளிதில் செரிக்கிற உணவை, ஆவியில் வெந்த உணவுகளை சாப்பிடுங்க. காரம் புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குடல் புற்றுல அந்த வேதனை குறையும்.
குடல் புற்று குடல் புற்று குணமாகறதுக்கு சித்தரத்தை புளியம்பரண்டையில் நாட்டு மாட்டு கோமியத்தில் தங்கத்தை ஊற போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் கூட்டு கலவையாக அரைச்சி எடுத்திருக்கோம். இதை தினந்தோறும் குடிக்க குடிக்க அங்கே குடலில் இருக்கிற புண்கள் ஆற ஆரம்பிச்சிடும். அந்த புற்று வளர்றது குறையும், கட்டுப்படும், அந்த வேதனை குறையும். அந்த வேதனை குறையிறதுக்கு, அந்த புற்று கட்டுப்படுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.